ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஸ்ரீ மாத்ரே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்கு சார் இந்த சுக்கிர பெயர்ச்சி மாதம் மாதம் போட்டுறீங்க? ஈவன் இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் ஒரு 20 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பப்ளிஷ் பண்ணிடுறீங்க அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள், உங்களை போன்ற நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்லா இருந்ததுன்னா ஃபினான்ஷியல் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கௌரவம் எல்லாமே, எல்லா ஆஸ்பெக்டும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா குரு சனி மட்டும் முக்கியம் இல்லை, சுக்கிரன் முக்கியமாக நல்லா இருக்கணும். களத்திரக்காரகன், எதுக்காக களத்திரக்காரகன் அப்படிங்கிற இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இங்கிலீஷில் வந்து ஒரு ப்ராவர்ப், ஒரு சேயிங் ஒன்று உண்டு. Tell me your friend, who your friend is, I tell you your character அப்படின்னு. உன் நண்பனை சொல், உன் நண்பனை இன்ட்ரடியூஸ் பண்ணு, உன்னுடைய கேரக்டரை நான் சொல்கிறேன். ஏன்னா நண்பன் எப்படி இருக்கணும் அப்படி தான் நீ இருப்ப அப்படிங்கிறதுனால ஒரு நண்பனாகவோ ஒரு காதலனாகவோ ஒரு காதலியாகவோ இல்லை ஒரு அக்வென்டென்ஸ், ஒரு ஃப்ரெண்டாக, எப்படி இப்பேற்பட்ட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருக்காங்களோ அவர்கள் எல்லோரும் இந்த சுக்கிரனை பொறுத்து தான் அமைவார்கள். களத்திர காரகன், களத்திரம்னா 7ஆம் இடம், உங்கள் லக்னத்துக்கோ ராசிக்கோ 7ஆம் இடம் களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானம்னு வந்து எப்படி ஆயிடுத்து இப்போ அப்படின்னா, லாஸ்ட் ஒரு 100 இயர்ஸ்க்குள்ளார எப்படி மாறிடுத்து அப்படின்னா, களத்திரஸ்தானமாக ஒன்லி ஃபார் மேரேஜ், ஹரஸ்கோப்பா ஒன்லி ஃபார் மேரேஜ், ஜாதகமாக ஒன்லி ஃபார் திருமணம், திருமணத்துக்கு மட்டும்தான் பார்க்கணும். அதை வந்து என்னமோ காமம் சார்ந்த விஷயமா கொண்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போது ரீசெண்டாக ஒரு ஜோதிட வித்வான், ஜோதிட மகான், அவர் சொன்னது என்னென்னா, ஜோதிஷத்தை எல்லாத்துக்கும், எல்லா ஆஸ்பெக்ட்டுக்கும், லைஃப் ஆஸ்பெக்ட் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுட்டு அதை அவாய்ட் பண்ணணும். நல்ல விஷயங்களை அதை விருத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். அதே சமயம் சங்கடங்கள் வரும்னா அதை எப்படி ஓவர்லுக் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் கூட பழக போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு நண்பனாக வருவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு கோ ஒர்க்கராக இருப்பாங்க, அந்த கோ ஒர்க்கர் நம்ம கூட ஒர்க் பண்ணுறதுனால நம்ம டெவலப் ஆகுமா இல்லை வந்து டிட்டோரியேட் ஆகுமா, இப்படி நிறையா விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயந்தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் முக்கியமாக இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்துக்கு ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். ஒன்று களத்திர காரகன் பார்க்கணும், இன்னொன்று களத்திர ஸ்தானாதிபதி பார்க்கணும். இப்போ வந்து மேஷ லக்னமாக இருந்தால் இல்லை மேஷ ராசியாக இருந்தால் களத்திர ஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டதிபதி சுக்கிரன். அதே களத்திர ஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் களத்திர காரகத்துக்கும் அவர் தான் அதிபதிங்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் ஒரே ஆள் தான் ரெண்டு கேரக்டர் ஹேண்டில் பண்ணுவார். இப்போ அதே பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். ஆனால் அந்த களத்திர காரகன் சுக்கிரன். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து களத்திர காரகனாகவும் இருப்பார், ராசிநாதனாகவும் இருப்பார். இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா கடக லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி சனி, களத்திர ஸ்தானாதிபதி சனி, களத்திர காரகன் சுக்கிரன். ஸோ இந்த இடத்துல ரெண்டு கேரக்டர் சுக்கிரன் சனி. இந்த களத்திர ஸ்தானாதிபதி யாரோ அவர் கூட சுக்கிரனும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது, இல்லை நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்ததுன்னா அந்த நபர் திருமண வாழ்க்கையில் கோலோச்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்களால் மரியாதை பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து 7ஆம் இடத்தை வச்சு சொல்லணும். 7ஆம் இடத்துக்கு காரகத்துவமான களத்திரக்காரகனான சுக்கிரனை வச்சு சொல்லணும். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் இந்த சுக்கிர பயிற்சியை நம்ம போட்டுருக்கோம். இதன் மூலமாக பலர் எங்கிட்ட தொடர்பு கொண்டு பயனடைந்துள்ளார்கள். இடையே உடனே சில வேண்டாத டைம் வேஸ்ட் பார்ட்டிஸ்லாம் வந்து கீழே நக்கல் கமெண்ட் போடுவாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. என் கடமை பணி செய்து கிடப்பதே. அந்த கடமையை நான் ஆட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்களில் தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பயனடையலாம். சார் எப்போ நடக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. 2024 செப்டம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை முதல் அக்டோபர் 12ஆம் தேதி வரை, அக்டோபர் 12, 2024 வரை சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த துலாம் ராசியில் ஆட்சி பலத்தோடு சஞ்சாரம் பண்ணக்கூடிய வகையில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானாதிபதி 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. 3ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. பொதுவாக இந்த உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கிரன் தான். ஸோ இந்த சுக்கிரன் 3ஆம் இடத்துல மறையிறது மேலும் விசேஷத்தை ஏற்படுத்தும். ஸோ உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேரில் யாராவது குத்தம் சொல்கிறாங்க, இல்லை உங்கள் வாழ்க்கை துணை மேலே குத்தம் சொல்கிறாங்க, இல்லை உங்கள் குடும்பத்து மேலே ஏதாவது குற்றம் சுமத்துகிறார்கள் என்றால் இப்பொழுது அந்த குற்றத்திற்கு தக்க பதிலடி கொடுத்து அந்த குற்றம் நிரூபிக்கப்படாமல் போகிறதுக்கோ அந்த குற்றத்திற்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அதாவது தப்புக்கு தப்பு, நான் தப்பே பண்ணலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய நேரம் வந்து விட்டது. நான் தப்பே பண்ணலை, என்னை எதுக்கு குற்றம் சாட்டுகிறாய் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அரசாங்கத்து இல்லை, அந்த சர்வேஸ்வரனே கேள்வி கேட்ட மண் நமது தமிழ் மண். அதாவது மதுரையில் வந்து நக்கீரர் வந்து சிவபெருமானே கேட்டார், நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமேனு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்திருக்கு. யார் உங்கள் மீது குற்றம் சுமத்தினாலும் அவர்களை குற்றமற்றவர்னு நிரூபித்து அவர்களை நெற்றிக்கண்ணால் எரிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற காலகட்டம். தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வெளிநாட்டு வாழ் தொழிலதிபராக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டு வாழ் இந்தியர் அங்கே வேலையில் இருந்தாலும் சரி, சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறீங்க, மீடியா தொழிலில் ஒர்க் பண்ணுறீங்க, எதில் ஒர்க் பண்ணாலும் சரிங்க, இந்த டைம் உங்களுக்கு அமோகமான time. That is between September 18 முதல் அக்டோபர் 12 வரை இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை அமைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட திறமையின் மூலமாக வழக்குகளில் வெற்றி அடைவது, உங்களுடைய வேலை தேடும் முயற்சியில் வெற்றி அடைவது, உங்கள் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளில் வெற்றி அடைவதுன்னு எல்லா விதத்திலும் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஸோ அதனால் சிம்மராசி நண்பர்கள் கவலையே பட வேண்டாம். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற விஷயங்களால் பெருமைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இந்த காலகட்டத்துக்கு உண்டான பரிகாரம், அதாவது சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம், சுக்கிர பயிற்சிக்கு உண்டான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதை தவிர ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் வைஷ்ணவி அல்லது பிராக்மி, அதாவது சப்த கன்னிகையில் வைஷ்ணவி அல்லது பிராமி ரெண்டு தெய்வம் இருக்கும், ரெண்டு கன்னியர் தேவி இருப்பாங்க. அந்த ரெண்டு தெய்வத்தையும் நீங்கள் வழிபட்டு வர வேண்டும். வைஷ்ணவி மற்றும் பிராக்மி. பிராக்மிங்கிறது வந்து பிராக்மி, அதாவது பிரம்மனின் பெண் உருவம். அந்த பிராக்மியை வழிபட்டு வாருங்கள், அல்லது ராஜமாதங்கியை வழிபட்டு வாருங்கள், சரஸ்வதி தேவியை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நல்ல அறிவுரைகள் மட்டுமல்லாமல் நல்ல பதவியும் கிடைத்திட அந்த அன்னை உதவி புரிவாள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையோடு உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். இதன் மூலமாக வரக்கூடிய மாதங்களில் உங்கள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல நண்பர்கள் அமைவார்களா, இல்லை நண்பர்களால் அல்ல சக பணியாளர்களால் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையால் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை அந்த சர்வேஸ்வரி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.